அது எங்களுடைய மதுரை எங்களுடைய பத்து ஆண்டுகளில் மதுரை வந்து பல்வேறு திட்டங்களை செய்து இன்னைக்கு எது பார்த்தாலும் மதுரையினுடைய அடையாளம் எதுன்னா திமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது தான் எந்த வளர்ச்சி பணியாக இருந்தாலும் எங்களுடைய காலத்தில் தான் இந்த மூணு ஆண்டுகளில் திமுக மூணு ஆண்டுகளில் கொண்டு வந்தது ஜல்லிக்கட்டு மைதானம் கலைஞர் நூலகம் இதை தவிர ஒன்றுமே இதுக்கு செய்யவே இல்லை ஆமாம் பார்த்துங்க எங்கள் காலத்தில் கொண்டு வந்தது அந்த நாற்பது நாற்பது வருஷம் நிறையாத பார்த்திங்கன்னா நாற்பது ஆண்டுகள் நிறையாத மாரியந்த போக்குவரத்தை நிறைச்சணும் அதை கூட இன்னைக்கு கழிவு நீர்லாம் கலந்து மிகப்பெரிய இதாக இருக்குது அதெல்லாம் மாநகராட்சி ஆணையாளர்கிட்ட அன்றைக்கி கூட சொல்லிட்டு வந்தேன் நேரடியும் சொன்னேன் அதான் மாநகராட்சி கூட்டம் நடந்தால் நான் போகலான்னு நினச்சேன் தேர்தலில் வர அறிவிக்க போகிறாங்களாம் அவர் கூட்டம் நடக்காதுன்னு நினைக்கிறேன் முடிஞ்ச பிறகு போகும் சார் இப்போது இந்த நாளைக்கு எங்களுடைய எங்கள் வாக்குச்சாவடி முகவர் கூட்டம் நம்ம கமலா அருணாசலம் கல்யாண மகளில் இருக்குது நிறைய கேள்வி கேட்கணும்னு நினச்சா அங்கே வாங்க நம்ம அங்கே நல்லா பேசிக்கிறலாம் நாங்கள் ஒரு சில இப்போ இங்கே தான் இங்கே ஒரு மேல்நிலை தொட்டி பெரியார் கூட்டுக்குடி நீர் திட்டத்துக்கு இது வந்து இந்த பகுதிக்கு நுழைவு வாயில் மாதிரி வச்சுருக்கோம் இங்கே ஒரு மேல்நிலை தொட்டி கட்டிக்கிட்டு இருக்குது அந்த பணிகள்லாம் எங்கள் காலத்திலே தொடங்கப்பட்டு இப்போ இந்த பணிகள் இப்போ மெத்தனமாக இருக்குது அது விரைவாக முடிக்கணும் இப்போ அந்த ஒப்பந்த பணியாளர் வந்து காலதாமல் இந்த பணியாளர்கள் வந்து அவர் தனியாக எடுத்திருக்க அந்த பணியாளர்கள் பற்றாக்குறை இருக்குது வராமல் இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க இதெல்லாம் மாநகராட்சி ஆணையாளர் உடனடியாக அவளுக்கு கள ஆய்வு செய்யணும் நான் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்டையும் சொன்னேன் இந்த மாதிரிமா அந்த பணியை சிறைவாக முடித்தால் தான் நம்ம மதுரை மக்களுக்கு தங்குதடைந்து குடிநீர் கிடைக்கும் ஏன்னா வெயில் காலம் ஆயிடுச்சு இதெல்லாம் யாரும் எங்கள் காலத்தில்னா முடிச்சிருப்போம் இப்போ நம்ம அமைச்சர் கூட நகர்ப்புறத்துறை அமைச்சர் கூட என்ட சொன்னார் சட்டமன்றத்தில் நான் கேள்வி கேட்டேன் நீங்கள் குறிப்பிட்ட காலத்தில் டிசம்பரில் நாங்கள் முடிச்சிருவோம் முத முதல் நாங்கள் இதுகிட்ட பெத்தானியாபுரம் அங்கேருந்து ஆரம்பிக்க போகிறோம் உங்கள் தொகுதியில் தான் ஆரம்பிக்க போகிறோம் நாங்கள் இது வரையும் பார்த்தாங்க இலவுகாத்த கிளி மாதிரி தான் நான் உட்காந்துருக்கோம் எப்போ நடக்குன்னு பார்க்கலாம் புதிய கல்விக் கொள்கை எதிர்க்கட தமிழக அரசு தொடர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க ஆனால் அதே கொள்கையின் கீழே பிஎம் ஸ்ரீ ஸ்கூல்னு ஒரு திட்டத்தை நாடு முழுக்க பதினாலாயிர ஸ்கூல்ஸை கவர்மெண்ட் எடுத்து உருவாக்கலாம் அந்த ஸ்கீமில் அதோட புரிந்துணவு மாணத்தில் தமிழ்நாடு அரசும் கையெழுத்திட போக முடியும் அதாவது திமுகவை பொறுத்தளவுக்கு நிலையான கொள்கை கிடையாது கல்வி ப கல்வி அந்த கல்வியே வந்து மாநிலப்பட்டியலில் இருந்த கல்விப்பட்டியில் இவங்க மத்தியில் கூட்டணியில் ஆட்சியில் இருக்கும்போது தான் ம மத்தியத்துக்கு கொண்டு வாங்க மாநிலத்தில் இருந்த மத்திய அரசு எடுத்துக்கிட்டது அப்போவே அம்மா அவர்கள் அவங்க அம்மா வந்து அதை எதிர்த்து குரல் கொடுத்தாங்க அறிக்கை கொடுத்தாங்க அதெல்லாம் செஞ்சாங்க அதே மாதிரி நீட்டு தேர்வு உங்களுக்கு தெரியும் அதுக்கும் காரணமாக இருந்தது இவங்க தான் கையெழுத்து போட்டுட்டு இங்கே இதை வந்து எங்களுக்கு ஒரு சூட்சமாக தெரியும் எங்களுக்கு ரகசியம் தெரியும்னு உதயநிதியெல்லாம் சொன்னார் இன்றைக்கி வேறு ரகசியத்தையும் சொல்ல மாட்டேங்கிற அந்த திட்டமும் நிறைவேற மாட்டேங்கிறது இது மாதிரி தான் அவங்களுக்கு முன்னுக்கு பிறனாக முரணாக மக்களுக்கு சொல்கிறதும் ஒன்று மத்திய அரசை எதுக்குற மாதிரி எதுக்கிறது நான் அடிக்கிற மாதிரி அடிக்கிறேன் ஆனால் வலிக்கவும் செய்யாது அது மாதிரி செய்கிறதா திமுகவுடைய கொள்கை எப்பொழுதுமே அவங்க காலத்தில் எந்த தமிழ் மக்களுடைய உரிமைகளும் காப்பாற்றப்பட்டதில்லை தமிழனுடைய உரிமை தமிழனுடைய எல்லாம் நமக்கான இது பூராமே பறி போயிருக்கு கச்சை தீவாக இருக்கட்டும் காவிரி பிரச்சனையாக இருக்கும் பெரியார் பிரச்சனை எல்லாத்திலையும் நம்ம வந்து உரிமையை இழந்து தான் இருக்கோம் ம் இந்த தேர்தல் விவகாரத்தில் எல்லாமே மத்திய பணம் ஆமாம் வாங்கப்பட்டது எல்லோரும் என்ன நினைக்கிறாங்க அதை தான் நாமளும் நினைக்கிறேன் இப்போ நீ என்ன நினைக்கிறீங்களோ அதை தான் நாங்கள் நாங்கள் மட்டும் வித்தியாசமாக நினைக்க முடியுமா ஏன்னா அதுதான் அதுவும் இன்றைக்கி வந்து உச்ச நீதிமன்றம் சொல்லிருச்சு அந்த நம்பர்கள்லாம் எந்தெந்த கம்பெனி என்ன ஏது என்பதை எல்லாம் விவரமாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க கொடுத்துருக்காங்க இருந்தாலும் ஆதண்டி கேட்டால் கொடுக்கணும் உச்ச நீதிமன்றம் நேற்று கோடிட்டு காமிச்சிருக்காங்க யார் அமித்ஷா அமித்ஷா மாநில கட்சி பயனடைஞ்சதுன்னா அந்த எந்த கட்சி பயனடைஞ்சதுன்னு தானே பேக்கணும் பார்க்கறது அப்படித்தானே அதனால் மத்திய அரசை பொறுத்தளவுக்கு அவங்க ஒன்று இதாக பாரதிய ஜனதா வந்து ஒரு பெரிய இதான பணம் இல்லாமல் மக்களை சந்திக்க நாங்கள் தயார்ன்னு சொல்றது சும்மா வெளிவசம் தான் என்பது நமக்கு நன்றாக தெரிகிறது ஆமாம் பொருள் அறவேக்காடை பொதுவாக தமிழ்நாட்டில் ஒரு அறவேக்காடு யாருன்னு கேட்டால் எல்லாருக்குமே தெரியும் அண்ணாமலை தான் அறவேக்காடு அறவேக்காடு யாருன்னா அரசியலில் ஒரு ஆளுங்கட்சி மத்தியில் ஆளுகிற கட்சியினுடைய தலைவர் மாநில கட்சியினுடைய தலைவர் என்ற ம அவர் யார் மறைந்த தலைவர்களை குறைவாக மதிப்பிடுவது மதிக்காதது இதெல்லாம் பார்த்தா அவருடைய நிலைப்பாடெல்லாம் பார்த்தா உண்மையிலே ஒரு அறவேக்காட்டுத்தனமாக பண்ணுறவர் அண்ணாமலை தான் அவர் போய் எங்கள் பொதுச்செயலாளர் சொல்கிறாருன்னா இதை காட்டிலேயும் ஒரு இது இருக்கா நேற்று வரைக்கும் நீ உனக்கு என்ன தெரியும் அரசியல்னால் இன்றைக்கி கத்துக்குட்டி ஆ அரசியல் அண்ணாமலை ஒரு கத்துக்குட்டி இன்னைக்கு சும்மா கூட்டம் கூட ஆளுங்கட்சியில் பணத்தை மிரட்டி கூட்டத்தை சேர்த்தா கூட்டம் வந்து கூட்டினா போதுமா இது எப்போவுமே இருக்கிறதான் தேர்தலில் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன் தேர்தல் முடிஞ்ச பிறகு தான் வாக்கு பெட்டியை திறந்த பிறகு தான் வாக்கு சீட்டை பார்த்த பிறகு தான் பிஜேபிக்கு தமிழக மக்கள் எவ்வளவு தூரம் ஆப்பு வடிச்சிருக்காங்க அப்படின்ற தெரியும் அப்போ அதுக்கு பிறகு பி அண்ணாமலை இருப்பாரா தொடர்வாரான்றது அப்புறமா தெரியும் எனவே ஒரு கட்சி என்பது எப்படி இருக்கணும் பொது வாழ்க்கையில் ஒரு கட்சின்னா ஒரு அரசியல் இயக்கம்னா எல்லா சமூகத்திலையும் எல்லா மதத்திலையும் அரவணைத்து போகிற க அரசியல் இயக்கமாக இருக்கணும் ஆனால் பாரதிய ஜனதா அப்படி அல்ல ஒரு மதத்தை முன்னிறுத்து நடத்துகிறது என்பதுதான் இன்னைக்கு எல்லாருடைய மனவேதனை எனவே இந்த மாதிரி இதில் ஒரு கட்சியில் இன்றைக்கி கூட்டத்தை பார்த்த உடனே மோடிஜியை பார்த்து பாரத பிரதமரை பார்த்து கூட்டத்தை சேர்த்து உட்கார வச்ச உடனே அதெல்லாம் என்ன கூட்டம் அழைத்து வரப்பட்ட கூட்டம் தானாக சேர்ந்த கூட்டமாக வந்த கூட்டத்தை பார்த்துட்டு அவர் மோடிஜி பார்க்குறாரு மோடிஜி நல்லா பேசுகிறாரு கேட்போம்னு வர்றாங்க அதில் இவர் மதப்பாகிடுறார் ரொம்பவும் இதாகிடுறார் ஓவராக இதுக்கெல்லாம் மத தமிழ்நாட்டு மக்கள் எப்போவுமே இந்த மாதிரி இதாக பேசுறவங்களுக்கெல்லாம் நல்லா பதில் கொடுப்பாங்க அது தேர்தல் முடிஞ்ச பிறகு தெரியும் இப்போ கூட்டணி கட்சியெல்லாம் அது என்ன ஆளுங்கட்சிக்கு போனால் எந்த ஆளுங்கட்சி சேர்ந்தால் இருக்கும் பச பசப்பா அப்படின்னு போகிறாங்க போகிறவங்க போகட்டும் அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை எங்களை பற்றி கவலை இல்லை ஆனால் அண்ணாமலை இப்படியெல்லாம் பேசுகிறது ஒரு ரெண்டு கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்களை பெற்ற மாபெரும் இயக்கத்துடைய பொதுச் செயலாளர் முப்பது ஆண்டு காலம் தமிழகத்தை ஆண்ட ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இன்றைக்கி இன்னைக்கு அத்தனை தமிழக மக்களும் விவசாயிகளும் பாராட்டுகின்ற ஒரு ம முன்னாள் முதலமைச்சரை ஒரு பொதுச் செயலாளரை எங்கள் பொதுச் செயலாளரை இன்னைக்கு மாதிரி பாய் புளித்ததோ மாங்கா புளித்ததோ மாங்காய் இனித்தோம் அப்படின்ற மாதிரி மாங்காய் பொழித்ததோ என்ற அடிப்படையில் பேசுவது உண்மையிலே வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்பதை இன்னொரு முறை இவர் பேசினார்ன்னா இவர் ஏற்கனவே பேசி வாங்கி கட்டியிருக்கார் என்கிட்டலாம் வாங்கி கட்டியிருக்கார் அண்ணாவை பற்றி பேசி எனவே இந்த மாதிரி எங்கள் அம்மாவை பற்றி பேசி இது மாதிரி தான் வாங்கி கட்டிட்டார் இப்போ எங்கள் தலைவர் எங்கள் பொதுச் செயலாளர் பற்றி பேசுகிறாருன்னா உண்மையிலே அண்ணாமலைக்கு கொஞ்சம் கூட அரசியல் தகுதியே இல்லைன்னு தான் அர்த்தம் ஆ சார் போன முறை வந்து உங்களுக்கு உங்களுக்கு செய்தி வந்துடுச்சு ஆ போதும்

ஒன்னே ஆறு லட்சம் ஓட்டு ஒரு லட்சத்தி நாற்பது ஒன்னே ஆறு லட்சம் ஓட்டு தான் வித்தியாசம் என்னங்க என்ன மதிவான அது ஒத்துக்கிறியா அப்போ எங்களை யார் எதிர்த்தா இஸ்லாமியர்கள் போகவே முடியல நாங்கள் பள்ளிவாசலுக்கு போகிறோம் கூட்டிகிட்டு போனோம் முதல்ல போனோம் நாங்கள் தான் எங்கள் அன்னைக்கு எங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த இன்னைக்கு புறநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் மேயர் வடக்கு தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர் தான் ஃபேவர் பிளாக் போட்டிருக்காரு அந்த பள்ளிவாசலுக்கு போனதுக்கு என்ன உடனே வரக்கூடாது தனிப்பட்ட முறையில் நீங்கள் வாங்க பிஜேபி கூட்டணியோடு வரக்கூடாது சொன்னாங்க நீ ஊடகங்கள்லாம் அதை போட்டு அண்ணா திமுகவுக்கு எதிர்ப்பு இஸ்லாமியர் நுழைய விடவில்லை அப்படின்லாம் ஹெட்டிங் நியூஸ் போட்டேன் போட்டிங்களா போடலையா ஏன்னா அதுக்கு அதுக்கும் தலையாமாவா அந்த மாதிரி கிறிஸ்தவர்கள் சிறுபான்மையினர் இந்த மாதிரி இயக்கங்கள்லாம் இந்த மாதிரி சமுதாயம்லாம் என்னாச்சு எங்களை வந்து பாரதிய ஜனதா வந்து ஆதரித்ததுனால தான் எங்களுக்கு வந்து சிறுபான்மையை ஓட்டு மக்கள் ம தமிழ்நாடு அதுவும் மதுரையில் இருக்கிற பெரும்பான்மையான மக்கள் வாழ்கிற அந்த நாடாளுமன்ற தொகுதியில் எங்களுக்கு ஓட்டு உழுகாத காரணம் வேறு எந்த இல்லை கழக தொண்டர்கள் அருமையாக வேலை பார்த்தார்கள் எங்கள் எங்களுடைய பொதுச்செயலர் அருமையாக பம்பரம்போல் வந்து வாக்கு சேகரித்தார் கூட்டம் கடல் என்ன திரண்டது எல்லோரும் நல்லா தான் வேலை பார்த்தான் இந்த தான் இப்போ அப்படி இல்லை நாங்கள் எதுக்குறோன்றது இஸ்லாமியர்களே இன்றைக்கி எங்களுக்கு பக்கம் இருக்காங்க சிறுபான்மை எங்கள் பக்கம் இருக்காங்க இந்த வாக்குகளை எப்படியாச்சும் இப்போ திமுகவுக்கு விழுகிற வாக்கு எங்களுக்கு விழுந்துரும் அப்படின்றதுனால தான் இன்னைக்கு என்ன சொல்கிறாங்க எங்களை நாங்கள் பிஜேபிக்கு துணை போறோம் எப்படி பாருங்கள் அண்ணாமலை என்னன்னு எங்கள் அறவை எங்கள் தலைவரை இழிவா பேசுகிறாரு அவருக்கு நாங்கள் துணவா ஏன்னா நாங்கள் நான் இழி பெறவியா புரட்சி தலைவர் புரட்சித்தலைவர் அம்மாவுடைய தொண்டர்கள் நாங்கள் எங்களுக்கு ஈடு இணையாக இது இல்லை உண்டவே தொண்டையில் வச்சு நாங்கள் வாழ்ந்த தலைவனுடைய நாங்கள் எங்களை போய் இப்படிலாம் அந்த இது திமுகவே என்ன இன்னைக்கு பயந்து போயிருக்காங்க சிறுபான்மை மக்கள் இன்றைக்கு வந்து முழுக்க முழுக்க அதிமுகவுக்கு வாக்களித்துருவாங்க நம்ம ஒன்றுமே செய்யலையே இந்த மூணு ஆண்டுகளில் கொடுத்த வாக்குறுதி நேரத்தில் அது ரெண்டாவது மதிவான உனக்கு தான் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் நீ இத மாதிரி கேள்வி கேட்க முன்னால் உட்காந்து ஏதாச்சும் அறிவுபூர்வமான கேள்வி கேட்குற மாதிரி கேட்கக்கூடாது அரசு ஊழியர்கள் போனதாக சொல்கிறேன் கேளு ஆ தொண்டர்கள் எத்தனை தொண்டர்கள் சொன்னாங்க சொல்ற கேளு தலைவன் அரசு ஊழியர் எதிர்ப்பு அரசு ஊழியர் எதிர்பார்த்தாங்க வேற நம்ம முதல்வரை எதிர்பார்த்தாங்க வந்திருக்காரு வருவார் அவருக்கு நம்ம வாக்களிக்கணும் திமுக வாக்களிக்கணும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் அங்கன்வாடி பணியாளர்கள் எல்லாம் சத்துணவு பணியாளர்கள் இத்தனை பேருடைய வாக்குகளும் இன்றைக்கி எல்லாரும் காலையில் காலத்தில் இறங்கி போராடிட்டு இருக்காங்க அவங்களுக்கு ஒன்றுமே செய்யலை அவங்களுக்கு அல்வா கொடுத்துருச்சு இந்த அரசு திமுக அரசு எனவே அந்த மக்கள் எல்லாம் இன்னைக்கு அண்ணா திமுகவுக்கு எடப்பாடியார் தலைமையில் இருக்க திமுக வாக்களித்துருவாங்கன்ற அடிப்படையில் தான் இன்றைக்கி என்னன்னா இன்றைக்கி இவர் பேசுகிறாரு யார் முதலமைச்சரே எங்கள் திமுகவை இதாக பேசுகிறார் பிஜேபிக்கு நாங்கள் பிடி மாசியர் வர்றோம்ன்றார் அங்கே இருக்கிற தலைவர் என்னென்னா அவன் இருக்கிற கடுப்பில் நம்ம கூட்டு கூப்பிட்டு வரலையே அப்படின்ட்டு இந்த மாதிரி எப்படி கூட்டணிக்கு கூப்பிட்டமே வரமாட்டேன்றாங்களே வரமாட்டேன்றாங்களே அப்படின்ட்டு இன்னும் அவர் என்னன்னா எங்கள் கழிவாக பேசுறாரு இதெல்லாம் மக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க என்ன மாதிரி பார்த்துட்டு தானே இருக்காங்க அப்படி பார்த்துட்டு தான் இருக்காங்க மக்களுக்கு தெரியும் யார் நமக்கான கட்சி இந்த அண்ணா திமுக தாங்க ஜாதி மதம் எதுவுமே பார்க்காத கட்சிங்க இது உழைப்பவனே உயர்ந்தவன் உழைப்பவருக்கு மரியாதை கொடுக்கக்கூடாது மாறி நல்ல சிறப்பாக பண மாமன்ற உறுப்பினர் கொடுத்துருக்காரு ஜெயிச்சு இன்றைக்கி மக்கள் பணியாற்றிட்டு இருக்காரு இன்றைக்கி அவருடைய காலத்தில் எவ்வளோ மலர்ச்சி பணிகள் நடக்குது இது மாதிரி கழக அது மாதிரி எங்கள் வேட்பாளர் வரும்போது களத்தில் நினைக்கிறேன் தீயா வேலை பார்க்க தீயா தீயா கழக தொண்டர் வேலை பார்க்க போறான் அரசு ஊழியர்களுக்கு ஆதரிக்கிறாங்க எல்லா பேரும் சிறுபான்மையை ஆதரிக்கிறாங்க ஆக மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக நாற்பது தொகையிலும் வெளில போது சரித்திர சாதனை படைக்க போறார் எடப்பாடியார் வரும்போது பேசுறாங்க பேசுவாங்க பேசும்போது அப்படி இதெல்லாம் இருபத்தி நாலு இருபத்தி வரும்போது பாத்துக்கலாம் அப்ப என்ன என்ன நிலைப்பாடுன்றது இப்பவே எப்பவோ வர்றதுக்கு இப்பவே எங்களுக்கா பயப்படக்கூடியது இன்னும் சொன்னா இன்னைக்கு தம்பி விஜய் கட்சி ஆரம்பிச்சது திமுகவுக்கு தான் பாதி அதில் இருக்க அவர்களுடைய ரசிகர்கள் அதிகமாக பெரும்பகுதி திமுகவுக்கு தான் வாக்களித்தாங்க உங்களவே பார்த்து பேசிக்கிறீங்க கேமரா பார்க்கல கேமரா விஜயனுடைய ரசிகர்கள் பெரும்பகுதி என்ன எங்கே இருந்தாங்கன்னா திமுகவுக்கு வாக்களித்தான் அது ஒரு கோபம் அவங்களுக்கு கோபங்களில் திமுகவுக்கு ஒரு கோபம் அதனால் எங்களை பொறுத்தளவுக்கு எப்பவுமே இல்லை எங்களுக்கு இப்போ கிளியரப்பா ரூட் கிளியர் அண்ணா திமுக ரூட் கிளியர் எங்களை மக்கள் மக்கள் இன்றைக்கி பார்த்துட்டாங்க ரூபா விற்ற சிலிண்டர் இன்றைக்கி எவ்வளவு ஊரில் கேஸு இன்றைக்கி ஆயிரத்தி நூறுரூவா என்ம்மாப்பா என்னம்மா எவ்வளோம்மா எவ்வளோம்மா கேஸு ரூபா நூறுரூவா குறைச்சதுனால ஆயிரரூவாயா ரூபா பெட்ரோல் ஐம்பது அறுபது ரூபா விற்றது இன்னைக்கு நூறுரூவா அதில் ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க டீசல் இப்போ குறைச்சிருக்காங்க ரெண்டு ரூபா எது எதுவுமே செய்யலை நம்ம மாநில அரசும் செய்யலை விலைவாசி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரூபா ஆயிரம் ரூபா கொடுத்தா இன்னைக்கு கூட விளம்பரம் பார்த்தேன் முழு விளம்பரம் பத்திரிக்கை எல்லாம் கொடுத்துருக்காரு நம்ம தமிழக அரசு கொடுத்துருக்கு பார்த்தா என்னென்ன திட்டங்கள் அறிவிச்சு ஆறாயிரங்க எவ்வளோ ரூபா கொடுத்தோம்ன்ற ஏ விலைவாசி இதெல்லாம் யானை பசிக்கு சோழ போரி மாறிங்க என்ன சொல்கிறீங்க ஏப்பா நீங்கள் தான் வந்துருப்பீங்க பெட்ரோல் போட்டிருப்பீங்க நீங்கள்லாம் முன்னால் எவ்வளோ செலவழிச்சிருப்பீங்க இப்போ எவ்வளோ செலவாகுது ஒரு டீ கடைக்கு போனால் ஒரு டீ இப்போ டீ எவ்வளோப்பா நீ வாங்குறது பெரிய கடையில சாதாரண கடையில் ஒரு இட்லி அஞ்சு ரூபாய்க்கு போயிருச்சுப்பா அஞ்சு ரூபா ஆயிடுச்சு ஒரு இட்லி எல்லா விலைவாசியும் ஏறி போச்சு இதுல என்ன கொடுத்தாலும் சரி மத்திய அரசும் மாநில அரசு மக்கள் வெறியில இருக்காங்க சிஎஸ்டியை போட்டு சிஎஸ்டி வரியை போட்டு வரி மேல் வரி போட்டு சிறு குறு வியாபாரிகள்லாம் இன்றைக்கி வணிகர்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்காங்க மின்கட்டண உயர்வு தமிழகத்தில் இப்படி பல்வேறு சுமைகளை ரெண்டு அரசும் சுமத்திருக்கு பத்து ஆண்டுகள் சிறப்பான ஆட்சி எந்த வரியும் மிதிக்காமல் விலைவாசியை கட்டுப்படுத்தி மக்களுடைய பொருளாதாரத்துக்கு தகுந்த மாதிரி கட்சியும் ஆட்சியை நடத்தி அவங்களுக்கு சிரமப்படும் போதெல்லாம் உதவி பண்ண ஒரு அரசு அண்ணா அதிமுக அரசு அது நாலு ஆண்டுகள் குறிய காலம் நீங்கள் ஒன்றும் புரிஞ்சுக்கோங்க திமுகவுக்கு எப்பவுமே மக்களுடைய நலன் புரித எடுக்க மாட்டாங்க அவங்க சுயநலமாக விளம்பரம் தான் தேடுவாங்களே ஒழிய ஆளுங்கட்சி அண்ணாதிமுகந்தால் அதுக்கு எதிராக என்ன செய்யலாம் உங்களுக்கு தடுப்பூசி உங்களுக்கு தெரியும் கொரோனா தடுப்பூசி அது போட்டால் செத்து போவாங்கன்னு சொல்லி ஒரு புரளியை கிளப்பி விட்டாங்களே அந்த நேரத்தில் இவங்க முரசிலே வந்துச்சே நடிகர் விவேக்கை இறந்ததுக்கு தடுப்பூசி தான் காரணம் இதனால இந்த தடுப்பூசி போடுற கொரோனா தடுப்பூசி போடுற எத்தனை லட்சம் யூனிட் பாலாச்சு அப்புறம் இவங்க ஆட்சிக்கு வந்தவொடனே அதை தொடர்ந்தாங்க ஆக எப்போவுமே திமுகவை பொறுத்தளவுக்கு மக்கள் நலன் சாராத கட்சி அது தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடியது குடும்பத்தை முன்னிலைப்படுத்தக்கூடியதே கட்சி வேறு யாரையும் முன்னிலைப்படுத்த மாட்டாங்க அந்த குடும்பம் தான் வாரி வாழையடி வாழையாக அந்த குடும்பம் இருக்குது வேற ஒன்றும் இல்லை வேறு இப்போ எங்கள் இதில் எத்தனை பேர் இப்போ மற்ற கட்சியெல்லாம் இப்போ காங்கிரஸில் கூட ஒரு சாப்பா தாழ்த்தப்பட்டவர் இன்னைக்கு தலை பட்டியலினத்தை சேர்ந்தவர் இன்றைக்கி தலைவராகிட்டார்ல இந்த கட்சியில் என்றைக்கு எத்தனை ஆண்டு காலம் தலைவல்தான் நின்றாலும் வர முடியுமா திமுகவில் தலைவராக அந்த கட்சியில் வரமா இப்போவே நேரு சொல்கிறாரு இன்ப நீதி என்னைக்கு வர்றாரு அவருக்கு நாங்கள் அவரை தோ தோலை தூக்கிட்டு தூங்கி தூ தூக்கிக்கிட்டு போவோம் பவனி போவோம் கலைஞர் குடும்பத்துக்கு நாங்கள் கட்டுப்பட்டுருக்கோம் அப்படின்ட்டு நம்ம நேரு சார் நகர்ப்புறத்தில் அமைச்சர் மான் நேரு சார் சொல்கிறார் அண்ணன் ஏவா வேலு சொல்கிறார் அண்ணன் துறைமுருகன் சொல்கிறார் இந்த ஜாம்பவான்கள்லாம் சொல்கிறாங்க இன்னும் அந்த குடும்பத்துக்கு தானே சொல்கிறாங்க அதனால் அதை பற்றியே இல்லை எங்களை பொறுத்தளவுக்கு நாங்கள் எங்கள் வழி தனி வழி மக்களுக்கான மக்கள் தான் எஜமானர்கள் மக்கள் தான் நீதிமான்கள் மக்களை நம்புகிறார் எடப்பாடியார் தொண்டர்களை நம்புகிறார் எடப்பாடியார் அவருடைய எண்ணத்தை ஈடுகிறது தான் அதிமுக ஒவ்வொரு தொண்டனுடைய கடமை பொறுப்பு எங்களுடைய கட்சியை நிலை நிறுத்துவது அடுத்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டுடைய ஏகபடுத்த எல்லா மக்களுடைய ஆதரவையும் பெற்ற ஒரு முதலமைச்சராக நான் எடப்பாடியார் அமரப்போறார் இருக்க இருக்கிற இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருவோம் குறைஞ்ச இரநூறு தொகுதியாச்சும் ஜெயிச்சிருவோம்ப்பா இன்னைக்கு பார்க்கும்போது சரி நாளைக்கு பேசுவேன் தம்பி என்ன

அவர் என்ன சொன்னார் இன்னைக்கு மோடிஜிக்கு தெரியுதுங்க அப்போ கத்துக்குட்டி அண்ணாமலைன்னு நான் சொன்னது சரிதானே அறவேக்காடு அண்ணாமலைன்னு சொன்னது சரிதானே எங்கள் முதலமைச்சர் எடப்பாடியாரை கூப்பிட்டு பாராட்டுறாரு பக்கத்தில் உட்காந்து மாலை வாங்குறாரு எட பாரத பிரதமர் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிறாரு ஆ அரவணைக்கிறாரு எங்கள் அண்ணா எடப்பாடியாரை போல் ஆட்சி செய்யணும் மற்ற மாநில முதலமைச்சர்லான்னு சொல்லி கொரோனா காலத்தில் சொல்கிறாரு தமிழ்நாடு ஒரு முன்மாதிரியாக இருக்குன்னு சொன்ன பாரத பிரதமர் சொன்னார் அப்படிப்பட்ட தலைவரை இழிவாக பேசுகிற அண்ணாமலை ஒரு அறவே காடை இல்லைங்க அதனால் இதெல்லாம் தேர்தல் நண்டு தலைவா இதெல்லாம் சொன்னால் அப்படியே ஏதோ அண்ணாதிமுக ஓட்டு அப்படியே தான் ஏங்க கம்யூனிஸ்ட்டு ஒரு இடத்துல பாருங்கள் கம்யூனிஸ்ட்டுக்கு ரெண்டு கொள்கை இருக்குங்க பாருங்கள் காங்கிரஸை கேரளாவில் இருக்கிறாங்க வந்தால் தமிழ் இது காங்கிரஸ் வந்துச்சுன்னா தமிழ்நாட்டு காங்கிரஸுகள்லாம் இன்னைக்கு வெங்கடேஷுக்கு வந்து இன்றைக்கி க ஓட்டுவே போட மாட்டாங்க காங்கிரஸ்க்காரங்க யாரும் ஏன் தெரியுங்களா அங்கே வந்து ராகுல் காந்தியை எதிர்க்கிறாங்க ராகுல் காந்தி போட்டிடுறாரு அது த இந்தியாவுங்க இந்தியாவை க சுடுகாடாக்கணும்னா காங்கிரஸுக்கு வாக்கலைங்கன்றாரு காங்கிர கம்யூனிஸ்ட்டு சொல்லியிருக்கு அதே கம்யூனிஸ்ட்டு இங்கே நிற்கிது அந்த கம்யூனிஸ்ட்டு காங்கிரஸுக்காரங்க ஆதரிப்பாங்களா சோப்பில் சோற்றில் உப்பு போட்டுருவங்க ஆதரிப்பாங்களா ஐயா ஐயா, நாங்க வாங்க நாளைக்கு வாங்க நாளைக்கு வாங்க ஈவினிங் வாங்க நம்ம பாப்போம் பேசுவோம் சரி வாங்க நன்றி வாங்க வாங்க